Hi friends, welcome back house of Tamil channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து எங்கள் அம்மா ஊருக்கு வில்லேஜுக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மலையடி வாரம் ஒரு கிராமம். ஸோ இங்கே தான் வந்து வந்திருக்கோம். எதுக்காகனா சும்மா ஒரு ஒன் டேக்காக வந்தோம். ஆனால் நாங்கள் ஊருக்கு வந்தோடனே இங்கே ஒரு சூப்பரான விஷயமும் நடந்தது. அதுவும் நான் என்னன்னு சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ டி குட்டி வந்து ரெடி ஆகிட்டுருக்காரு.
சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, வாமா, வா வா. எங்க போயிருந்த?
இதை ஃபர்ஸ்ட் அங்க போய் ஆயா கூட்டிட்டு அங்க தாத்தா சொன்னாங்க மாடு பிடிச்சி வச்சிருக்கேன்னு.
மாடு.
இவன் எங்கே பரபரப்பாக போயிட்டு வந்தான்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி அம்மா வந்து இவங்கிட்ட மாம்பழம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
எங்க இருக்கு முருங்கைக்காய்?
அதை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கான்.
சாப்பிட்டியா?
ரோகன் வந்து எங்கே போயிருந்தான்னா, அந்த மாதிரி மாடு வந்து இன்றைக்கி கன்றுக்குட்டி போட்டிருக்கு.
ஆமா,
ஸோ அதை சொல்கிறதுக்காக எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிலத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, களை வெட்டிட்டு இருந்தாங்க.
நான் தான் குழம்பு வச்சேன்.
அங்கே போய் கூட்டிகிட்டு வர சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. அவர் வந்து போய் சொல்லிட்டு இப்போ தான் ஓடி வராரு. ஸோ வாங்க நம்ம போயிட்டு பார்க்கலாம் என்னன்னு.
ஏ, அங்க கீழெல்லாம் நடக்காதீங்க. ரோஹன், என்ன பாரு, கீழே நடக்காத, அதுலலாம் வேர்க்கடலை போட்டிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்து மாமரம் இருக்குது. மாமரத்தடியில் மாடு வந்து கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வேர்க்கடலை வந்து போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வேர்க்கடலை சீசன், அதனால் ஃபுல்லாக வேர்க்கடலை வந்து போட்டிருக்காங்க. இப்போ போட்டாங்கன்னா அது 3 மாதம் அப்புறமா அறுவடை பண்ணுவாங்க. இன்னும் எதுவும் முளைச்சி வரலை, இப்போ தான் போட்டிருக்காங்க. ஸோ பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் அம்மா வந்து அங்கேருந்து வந்துட்டாங்க, களை வெட்டின்னு இருந்தாங்க.
ரோஹன், அங்க போய் என்ன சொன்ன?
வந்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்ருக்குறாங்க. எல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குட்டி பாப்பா welcome.
ம்.
So இங்கே வந்து கேர்ள் பேபி, பொண்ணு கன்றுக்குட்டி வந்து இவங்க பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து அம்மா பால் கொடுத்துட்ருக்காங்க.
ம்.
நாங்கள் என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா பால்லாம் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம். ம்.
பால்லாம் குடிக்க வச்சுட்டு அப்புறமா வந்து அவங்க அழகாக பால் குடிக்கிறாங்க.
ம். ம்.
பால்லாம் குடிக்க வச்சுட்டு அப்புறமா போய் தூங்க போயிட்டாங்க அவங்க.
ம்.
அழகாக இருக்குது, நல்லா புசு புசுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கன்றுக்குட்டி வந்து பால் குடிக்க வச்சு அவரை வந்து படுக்க வச்சுட்டாங்க. தூங்கிட்டு இருக்கு ஜம்முன்னு. சரி, அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, மாடெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைப்பாங்க. வச்சு திருஷ்டியெல்லாம் சுற்றுவாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பால் கறந்து அதை காய்ச்சி சாமி கும்பிடுவாங்க. அது வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ உங்கள் வீட்டில் யாரானா மாடு இருக்குது, நீங்களும் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் கீழே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
என்ன சுத்தி பேசுங்கிற?
ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து பண்ணி அதுக்கப்புறமா சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குட்டி பாப்பா என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம் வாங்க. இவர் நல்லா பால் குடிச்சிட்டு ஃபுல்லாக மயக்கமாக தூங்கிட்டு இருக்குது ஜம்முன்னு. பாருங்கள், நல்லா அழகாக நல்லா புஜு புஜுன்னு அழகாக இருக்குது. முழிச்சிட்டாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து இனி தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அம்மா வந்து பால் காய வச்சு சாமி கும்பிடுப்பாங்க. ஸோ பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வந்து இது எருக்கம் பால் எருக்கஞ்செடி இருக்கும் இல்லைங்களா, எருக்கஞ்செடியை அதோட இலை எடுத்துகிட்டு வந்து அதில் தான் இந்த மாதிரி வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இல்லை செஞ்சுருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நாங்கள் என்ன பண்ணோன்னா, அது சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் போய் இளநீ வெட்டிட்டு வந்தோம்.
இரு இரு.
ஸோ இளநீ வெட்டிட்டு வந்து அதை நாங்களே வெட்டி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள்.
டியர் ஓடப்போ, அம்மா இது பண்ணிட்டு இருக்காங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நல்லா.
அடுத்து நிறைய வீடியோஸ் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. இதில் என்னென்னா, நான் வந்து தேங்காய்லாம் வெட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் முன்னாடி வீட்டில் இருக்கும்போதெல்லாம் வெட்டுவேன். இப்போ வெட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்களா. அது இல்லாமல் அந்த கத்தி வேறு ஒழுங்காகவே வெட்டலை. அதிலே ஒரு ஏதோ வெட்டி குடிச்சிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆனால் செம்மையாக இருந்தது இளநீ. இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இன்னொரு இளநீ வந்து அதை வெறும் தண்ணி மட்டும்தான் இருந்ததே, அதில் தேங்காவே இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒன் டே வந்து இது ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமே நாங்கள் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் காய்கறிகள் இதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பிட்டோம். Okay friends, bye. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.